பண்ணிட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கனவு காண்றாங்க. இதான் முக்கியமான வரலாறு, கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம எவ்வளவு நபியை நேசித்தா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அபூஜஹல் இறந்துட்டார். அபூஜஹல் யாரு? கொடூரமானவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எவ்வளவோ நோய்வினை கொடுத்தான். அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கனவுல காண்கிறாங்க. யாரை காண்கிறாங்க? அபூஜஹல். உன்னோட நிலைமை எப்படி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த அபூஜஹல் சொல்றான், ஷைத்தான் பெரிய விரோதி. அப்ப சொல்றான், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கனவுல சொல்றான், எனக்கு எல்லா நாட்களுமே வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருக்கு, ஆனா திங்கட்கிழமை மட்டும் என்ன செய்ய எனக்கு வேதனை செய்யப்படல. அது காரணம் என்ன தெரியுமா? உயிரில் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. ஏன்னா அவங்க வம்சம் தானே. பிறக்கிறப்ப அபூ குஹைஃபா என்று சொல்லப்படக்கூடிய அடிமை வந்து சொல்றாரு, உங்களுடைய தம்பிக்கு அப்துல்லாவிற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி சொன்ன உடனே அந்த சந்தோஷத்துல அபூஜஹல் இந்த கலிமா வரலை காட்டி சொன்னான். அந்த அபூ குஹைஃபாவை பார்த்து சொன்னான், இதோ எனக்கு நற்செய்தி நீ எனக்கு சொல்லி இருக்கிற, அதனால உனக்கு இதிலிருந்து நான் என்ன செய்ய உனக்கு விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்லி அபூஜஹல் வந்து இந்த கலிமா வரலை காட்டி சொன்னான். அப்ப சொல்றான் உன் கனவுல, அன்னைக்கு நான் சொன்னதின் காரணமாக இந்த இடத்துல மட்டும் என்ன செய்யலாம், திங்கட்கிழமை மட்டும் வேதனை நிறுத்தப்படுகிறது என்பதாக அபூஜஹல் வந்து அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய கனவுல வந்து சொல்லியிருக்கார். அதனால வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்னது ஒரு மகிழ்ச்சி தான். புரியுதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தனால நமக்கு என்ன செஞ்சிருக்கு? குர்ஆன் கிடைச்சிருக்கு, லைலத்துல் கத்ர் கிடைச்சிருக்குது, பெருநாள் கிடைச்சிருக்குது, எல்லாமே கிடைச்சிருக்குது. ஆனா இவங்க இல்லை அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிருக்காது? எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட இந்த புனிதமான நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக நாம் நேசிக்கணும். எந்த நிலைமையும் என்ன செய்யக்கூடாது? ஸலவாத்தை கை விட்டுறவே கூடாது எந்த நிலைமையும். புரியுதா இல்லையா? திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீம் ஒரு ஸலவாத் இருக்கு. அந்த ஸலவாத்தை 80 தடவை ஓதுனா 80 வருஷம் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லி ஹதீஸ்லாம் இருக்கு. சரியா? அதிகம் அதிகமா நம்ம வந்து என்ன செய்யணும்? நேசிக்கணும். அதே மாதிரி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன வருஷம் சொன்னதுதான், அவங்களுடைய பண்பு நம்மள்ட்ட வரும். விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு, பொறாம நம்மள்ட்ட வரக்கூடாது. சரியா? உறவினர்கள் நம்ம என்ன செய்யணும்? சேர்ந்து வாழணும். இன்னைக்கு வந்து அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கலாம், அக்கா தங்கச்சி இருக்கலாம். நாளைக்கு பெருசாகி என்ன செய்யக்கூடாது?
ரத்த பந்தத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ரத்த பந்தத்தை சேர்ந்து வாழ்ந்தாங்க. நம்ம வந்து இதெல்லாம் உறுதிமொழி எடுக்கணும். புரியுதா இல்லையா? உறவினர்களை சேர்ந்து வாழணும், அதோட ரத்த பந்தத்தை சேர்ந்து வாழணும். எல்லாத்தையும் என்ன செய்யணும்? தாய் தந்தைக்கு மரியாதை செய்யணும். உலகத்திலேயே தாய் தந்தை தான் நமக்கு முதல்ல. ஏன்னா நம்ம பெற்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்திருக்கிறாங்க. நீங்களாம் நீங்க சும்மா சாதாரணமா நீங்க நினைச்சுக்காதீங்க. நீங்க வந்து உட்காந்துருக்கீங்க, மாசம் வந்து பீஸ் எவ்வளவு கட்டுறீங்க? 50,000 ஒரு வருஷத்துக்கு சொல்றேன். அது சும்மா சாதாரணமா வருது நம்மளுக்கு. கடல் கடந்து உயிர் தியாகங்கள் செய்து பல தூக்கத்தெல்லாம் தியாகம் செஞ்சுதான் பெற்றவங்க நம்ம என்ன செய்யறாங்க, நமக்கு நம்ம புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த நன்றி நம்ம எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, மறந்துடக்கூடாது. புரியுதா இல்லையா? தாயும் மதிக்கணும், தந்தையும் மதிக்கணும். தாயினுடைய துவாவை நம்ம என்ன செய்யணும், எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கணும். நமக்கு ஏன்னா நீங்க செய்யக்கூடிய துவாவை வந்து அல்லாஹ் என்ன செய்வாங்க, உடனே ஏத்துக்குவோம். யாரெல்லாம் என்னுடைய அத்தா இப்படி இருக்கிற அவர் நோய் நொடியில்லாத வாழ்க்கையை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நம்ம செய்யற துவா தான் அவங்களுக்கு பெரிய சக்தி. சரியா? அதனால வந்து நம்ம வந்து பெற்றவங்களை வந்து என்ன செய்யக்கூடாது, நோய் போடி மாடி அப்படிலாம் பேசக்கூடாது. மரியாதையை செய்யணும். அவங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சா நம்ம என்ன செய்யணும், ஒரு சந்தோஷமா நம்ம செய்யணும். ஏன்னா அவங்களுடைய துவா இருக்குதே பெரிய துவா. அவங்க கையேந்தி நம்மளுக்கு துவா செஞ்சுட்டாங்க அப்படின்னா என்ன செஞ்சிடும், உடனே கபுல. நீங்க உம்ரா போனவங்களுக்கு தெரியும், யாரு மக்காவிலேயே மிகப்பெரிய ஒரு கிராத் உள்ளவங்க யாரு? எல்லா இடங்களையும் ஓதிட்டே இருப்பாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு சுதைசி. அப்துல் ரஹ்மான் சுதைசி சொல்லுவாங்க. அவங்களுடைய கிராத்தை கேட்காத உள்ளவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கிராத்தை கேட்டா அப்படி இனிமையா இருக்கும். கேட்டிருக்கீங்களா? கேசட்ல இப்பதான் ஹரம் ஷரீஃபுக்கு ஒரு 8 இமாம்கள் நியமிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி யாரு? அவங்க தான் இமாம், அவங்க தான் அதிகமா தொழுகைக்கு வருவாங்க. இப்பதான் பிரிச்சுட்டாங்க. ஃபஜ்ர் இவங்க, மக்ரிப் இவங்க, இஷா இவங்க, 2 மாசத்துக்கு ஒருக்கா அவங்க வருவாங்க இமாம். போன வாரம் அவங்க தான் ஜும்மா தொழுகை வச்சாங்க. கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு ஒருக்கா அவங்க வருவாங்க. அவங்கள்ட்ட கேட்கறாங்க, பேட்டி எடுக்கப்படுது சவுதி அரசாங்கத்துல ஒரு அம்மா பேட்டி எடுக்கிறாங்க. இந்த அளவுக்கு நீங்க இருப்பதற்கு காரணம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த அவங்க அப்துல் ரஹ்மான் சுதைசி அஜர்த் அவங்க வந்து அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுகுறாங்க. எனக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கு எனக்கு தகுதியே இல்லை காபத்துள்ளால, ஆனா நிற்பதற்கு காரணம் யார் தெரியுமா? என்னுடைய தாயினுடைய துவா. நான் சிறு வயசா இருக்கிறப்ப சேட்டை பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க நம்ம சேட்டை செய்யற மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தாய் வந்து சொல்லிடுவாங்களா, சேட்டை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க நீ, அல்லாஹ் வந்து உன்னை வந்து என்ன செஞ்சிட்டோம், காபத்துல்லாவை இமாமா ஆகட்டும் அப்படின்னு செஞ்சிருவாங்க, துவா செஞ்சிருவாங்க. அதே அந்த துவாவை தான் என்ன செஞ்சான் அல்லாஹ் தாலா ஏத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் சுதைசி ஹஜ்ரத் அவங்களே என்ன செய்யறாங்க, அவங்க சொல்றாங்க. அப்படிங்கிறப்ப தாயினுடைய துவாவை நம்ம என்ன செய்யணும், வாங்கணும். அவங்களுடைய சாபத்துக்கு ஒரு பொழுதும் நம்ம ஆயிடக்கூடாது. உறவினர்கள் சேர்ந்து வாழணும், நல்ல குணங்கள் வரணும், நல்ல குணங்கள் வரணும், கெட்ட குணம் வரக்கூடாது, பொறாமை வரக்கூடாது. அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். நம்மால முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். புரியுதா? இந்த பண்புல நம்மள்ட்ட வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும்? நம்மளை எல்லாம் உயர்த்திடுவோம். அதனால வந்து அடுத்தவங்க கிண்டல் பண்றது, ஒருத்தன் ஒரே கிளாஸ்ல இருப்பான், படிக்காம இருப்பான், அவனை போய் கிண்டல் பண்றது. அதே மாதிரி நமக்கு படிப்பு அதிகமா இருக்குது, நம்ம பில்டப் பண்ணக்கூடாது. புரியுதா? பில்டப் பண்ணா ஒண்ணும் இல்லை. சைத்தானுக்கு இல்லாத கல்வி உலகத்துல யாருக்குமே கிடையாது. ஹதீஸ்ல வருது, சைத்தான் வந்து சஜிதா செய்யாத இடமே கிடையாது. மலக்குமார்களுக்கெல்லாம் யாரு ஆசிரியர்? உஸ்தாத் யாரு? சைத்தான். ஆனா கடைசியில அவன்கிட்ட என்ன ஆகி போச்சு? பெருமை வந்துருச்சு. போ சைத்தானே போ அப்படின்னு என்ன சொன்னாங்களா? விரட்டி அடிச்சுட்டான். நம்மள்ட்ட வந்து படிப்பு இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நமக்கு என்ன செய்யக்கூடாது? பெருமை வரக்கூடாது. தனக்கு கீழே உள்ளவங்க படிக்கலையா அவனுக்காண்டி நம்ம என்ன செய்யணும்? அதிகம் அதிகமா துவா செய்யணும். சரியா? விட்டு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம ஸ்கூல்ல படிக்கிறப்ப எல்லா மதத்தவங்களும் இருப்பாங்க, சகோதர சமயத்தவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து அடுத்தவங்க சமயத்தை போல என்ன செஞ்சிருக்காங்க? நல்ல முறையில் நடந்திருக்கிறாங்க. புரியுதா இல்லையா? ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மனிதங்கிற அடிப்படையில் என்ன செய்யணும்? எல்லா மனிதர்களோடு நம்ம பழகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உலகத்தில் பழகிய ஒரு நற்பண்புகள் இந்த பண்பு தான். சஹாபாக்களோடு ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருப்பாங்க. ஒரு ஜனாசா, ஒரு பிரேதம் போவோம், ஒரு ஈரனுடைய பிரேதம் போவோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சுட்டு மரியாதை செய்வாங்க. அப்ப கூட இருந்த சஹாபாக்கள்லாம் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், அது போகுவது ஒரு யூதனுடைய பிரேதம் தானே, முஸ்லிமுடைய பிரேதம் இல்லை அப்படின்னு சொல்றப்ப அப்பதான் சொன்னாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசாத வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினார். என்ன பேசினார்? அலைஸத் ஹிய நஃப்ஸ். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அதுவும் ஒரு உயிர் தானே, அதுவும் ஒரு ஆத்மா தானே. அதனால உலகத்தில் எந்த பிரேதம் உங்களுக்கு முன்னால் எடுத்து செல்லப்பட்டது என்று சொன்ன செய்யுங்க, எழுந்திருந்து மரியாதை செய்யுங்க. அது முஸ்லீமுடைய பிரேதம் மட்டுமல்ல, நம்ம போறப்ப வீடுகள்ல, நம்முடைய தெருக்கள்ல எந்த ஒரு பிரேதம் கொண்டு போனவங்க என்ன செய்யணும்? எழுந்திருந்து மரியாதை செய்யுங்கள் என்கிற ஒரு தத்துவத்தை உலகத்திற்கு சொன்னது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மட்டும்தான். எல்லா துறைகளையும் வாழ்ந்து சாதித்து காட்டியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அதனால வந்து என்னடா அஜித் உட்கார்ந்து பயான் பேசிட்டு நினைக்காதீங்க. இது வந்து வரலாறு உங்கள்ட்ட பேசு. நம்ம இருக்கிறோமோ அல்லது இல்லையோ, இந்த வரலாறு நீங்க பெருசாகி நீங்க பேசுவீங்க. இந்த ரபியுல் அவ்வலுடைய பிறை என்பது ஒரு சாதாரணமான ஒரு நாள் அல்ல, இது மகத்தான ஒரு நாள். இன்னைக்கு இதை நீங்க வளரும் தலைமுறை, நீங்க அடுத்த இந்த ஊருடைய முத்தவழி நீங்க தான், அடுத்து செக்ரட்டரி நீங்க தான், அடுத்து வக்கீல் நீங்க தான், ஜனாதிபதி கூட ஆகலாம். யாருக்கு எந்த நிலைமைங்கிறது எனக்கு அல்லாஹ் ஒருவனுக்கு தான் தெரியும். அதனால உங்களுடைய ஊரு உங்களுடைய கட்டுக்கோப்பு, நீங்க தான் அடுத்த தலைமுறைக்கு நீங்க தான் எடுத்து செல்ல போறீங்க. நீங்க ஒழுங்கா இருந்தால்தான் நமக்கு கீழே வரக்கூடிய தலைமுறை என்ன செய்யும், ஒழுங்கா இருக்கும். அதுக்காண்டிதான் உங்களுக்கு நேரத்தை எல்லாம் செலவு செஞ்சு உங்களுக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு போதிக்கிறது. எல்லாம் நல்லபடியா இருக்கணும், துவா செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் நம்மள்ட்ட வரணும். அடுத்தவன் நமக்கு கீழே படிப்புல கொஞ்சம் இருந்தா என்ன செஞ்சிடக்கூடாது, அவங்களை கிண்டல் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. நம்ம நாளைக்கு பெருசாகி நமக்கு தங்கச்சி இருந்தா அந்த அக்கா இருந்து, சில பேர் நீங்க நம்ம பார்க்கறோமா இல்லையா, கணவனை இறந்துருவாங்க, நம்முடைய அக்கா கூட பிறந்த அக்காவை இறந்துருவாங்க. ஊர் உலகத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, வாரி வாரி வழங்கக்கூடாது. முதல்ல யாரை கவனிக்கணும், யாரை கவனிக்கணும்? உறவினர், சொந்த பந்தத்தை, நம்ம உடன் பிறந்தவங்க கிடைக்கும். நம்ம உதாரணத்துக்கு போறப்ப நம்ம என்ன தூக்கி போறோம் சொல்லுங்க பார்க்கலாம், எதுவுமே வராது. அருணாக்கை கூட நமக்கு என்ன இல்லை, சொந்தமும் இல்லை, கபிர்ஸ்தான் சொந்தம் இல்லை. ஒரு கபர்ல அடக்கப்பட்டதுக்கு பிறகு 6 மாசம் கழிச்சு என்ன செஞ்சுவாங்க, வேற ஒரு ஆள் வந்து என்ன செஞ்சுவாங்க, அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட அற்பமான உலகத்தில் நம்ம வாழ்றப்ப என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பு நம்மள்ட்ட வரணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு நம்மள்ட்ட வரணும். குறிப்பா நம்மள்ட்ட சொல்றது அதுதான். சின்ன வயசுல உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரத்த பந்தங்களை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, பிரிஞ்சு வாழ்ந்துடக்கூடாது. சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும், இல்லைன்னு நம்ம சொல்லல. நம்ம வந்து அண்ணன் தம்பி உறவுங்கிறது என்னது, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கிஃப்ட், சரியா? இப்ப நாய் இருக்குது, பூனை இருக்குது, அதுல அண்ணன் தம்பி சொல்லி சொந்தம் கொண்டாடுதா? உலகத்துல எந்த விலங்காச்சி அண்ணன் தம்பி அக்கா அப்படின்னு சொல்லி கொண்டாடுதா? கொண்டாடுது. ஆனா அண்ணா நமக்கு கொடுத்துருக்கான். அதுதான் என்ன சொல்றாங்க, ரத்த பந்தம். ஒரு உடன் பிறந்தவர்கள் சொல்றதுக்கு காரணம் என்ன, அவங்கள மதிச்சு வாழணும். அவங்க நம்மனா நம்ம என்ன செய்யணும், நம்மளால உதவி செய்யணுமா, உதவி செய்யணும், இல்லையா ஓத்திரம் பண்ணாம இருக்கும். புரியுதா? நீங்க நிறைய இடத்துல நம்ம பார்க்க அண்ணன் தம்பி கூட பல சண்டை போறப்ப என்ன தூக்கிட்டு போறாங்க ஒண்ணுமே புரியல. அப்படின்னா நம்ம இருந்துடவே கூடாது. நம்ம வாழ்நாள் முழுவதும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இதுதான் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்ல கொடுக்க நற்பண்புகள் சிறந்த பண்பு இதுதான். இந்த நாள்ல வந்து நம்ம என்ன செய்யணும், உறுதிமொழி எடுக்கணும். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யணும், நேசிக்கணும், அதிகமா ஸலவாத்து ஓதணும். உண்மையிலே உங்களை நினைச்சு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க காலைல பட்ஜெட் கூட பாருங்க, இப்படிதான் அடுத்த தலைமுறை போகணும். கருப்பணியா ஓத வந்தீங்களே, உண்மையிலே இதுதான். நீங்க இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உண்டான ஒரு உதாரணம். அதே மாதிரி கருப்பு நீங்க ஓதுற அப்படின்னா வெறுமனே இப்படி இல்லை, நாளைக்கு பெருசா போனாலும் சரி, 10வது +2 போனாலும் நம்ம என்ன செய்யணும்? மௌத்து வரைக்கும் நம்முடைய இபாதத்தை விட்டுறக்கூடாது. புரியுதா இல்லையா? நீங்க கவுத்து பார்த்தீங்க 2 பேர், நீங்க பிள்ளைங்க மட்டும் 2 பேர், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. இப்படிதான் நம்ம இருக்கணும். அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஊண்டுகோலா இருக்கணும், உதாரணமா இருக்கணும். நம்மளை பார்த்து என்ன செய்யணும்? 4 பேர் திரும்ப. புரியுதா? அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சிருக்கோம். சரியா? அமைச்சுக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களா? ஸலவாத்து ஓதுங்க. அல்லாஹ் ஓதப்படக்கூடிய ஸலவாத்து 1 லட்சம் ஸலவாத்தை ஓதுகிறார். உண்மையிலே அது பெரிய பாக்கியம். சரியா? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை சீராகி வைக்கணும். துவா செய்யணும். என்ன துவா செய்யணும்? என்னுடைய வாழ்நாள்ல பெற்றவங்களுக்கு தாய் தந்தையருக்கு யாரும் நோய் நொடியில்லாத வாழ்க்கையை கொடு, நீண்ட ஆயுள் கொடுத்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு நேரத்திலையும் நம்ம வந்து பெற்றவங்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரியா? இன்ஷா அல்லாஹ். சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குதா? நபியை நேசிக்கணும், அதிகம் அதிகமா ஸலவாத் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதர் அல்ல. புரியுதா? சரி, இப்ப துவா செய்யறோம், எல்லாம் ஆமீன் சொல்லுவோம். சரியா? அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر.
ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اغفر ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وتحفة كاملة وبركة شاملة من إلى روح سيدنا وشفينا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح والأنبياء والعلماء والفقهاء والشهداء والصالحين، ثم إلى أرواح والمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه الصلاة والسلام إلى يوم القيامة. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இருட்டிலும் அல்லது பகிரங்கமாகவும் செய்துவிட்ட பாவங்களை அனைத்தும் மன்னித்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, யார் யாரெல்லாம் துஆ சொல்லி வேண்டினார்களோ அவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த நேரத்திலே உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 10 லட்சம் ஸலவாத்துக்களை ஓதி இருக்கிறோம் இறைவா. இந்த ஸலவாத்துக்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌலாவுக்கு எடுத்து வைத்து எங்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அதிகம் குறிப்பாக மருத்துவமனையினுடைய கஷ்டங்களை விட்டும் எங்கள் அனைவர்களையும் காப்பாற்றி தருவாயாக. யா அல்லாஹ், திடீரென்று வரக்கூடிய பலா முசீபத்துக்கள் பல ஆபத்துக்களை விட்டும் எங்கள் அனைவர்களையும் நீ காப்பாற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஊரிலே எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்காக வேண்டி வாழ்ந்து எல்லா விதமான கட்ட அமைப்புகளை செதுக்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள் இறைவா. எங்கள் யார் யாரெல்லாம் இந்த ஊரிலே வாழ்ந்து எதற்காக வேண்டி தீன் சேவைக்காக வேண்டி யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ இறைவா, அவர்களெல்லாம் உங்களிடத்திலே வந்திருக்கிறார்கள் இறைவா. அதிலும் குறிப்பாக இந்த ஊரிலே வாழ்ந்து யார் யாரெல்லாம் மர்ஹூமாய் உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள் இறைவா, அவர்களுக்கு எல்லா விதமான கயிறு பரக்கத்துகளையும் சுவனத்தையும் கபருடைய அதாவை விட்டும் அவர்களை காப்பாற்றி சுவனத்தை அவர்களுக்கு வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் சிறுவர்களாக இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு முன்னுதாரணமாக நடக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த சிறுவர்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், நாடும் உனக்கும் போற்றக்கூடிய பாக்கியத்தை வாழ்க்கையை இந்த சிறுவர்களுக்கு தந்தருள்வாயாக. கல்வியிலே பரக்கத்து செய்தருள்வாயாக. இறைவா, கல்வி ஞானத்திலும் நல்ல நினைவு ஆற்றலையும் இந்த குழந்தைகளுக்கு வழங்கிடுவாயாக. இறைவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவிலே நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை பெரும் நசீபை எங்களுக்கு நீ வழங்கிடுவாயாக. இறைவா, இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் யார் யாரெல்லாம் கடல் கடந்து பயணத்திலே இருந்து குடும்பத்திற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ இறைவா, அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அவர்களுடைய சம்பளத்திலே பரக்கத்தை ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் பெற்றோர்கள் உன்னிடத்திலே வந்திருக்கிறார்கள் இறைவா, அவர்களை மன்னித்து எல்லா விதமான பாவ மன்னிப்பை வழங்கி அவர்களுக்கு சுவனத்தை வழங்கிடுவாயாக. இறைவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய கூட்டத்தை எங்கள் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை பெற்று அவர்களோடு சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வாயாக. இறைவா, நீண்ட ஆயுளை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. திடீர்னு மரணங்களை விட்டும் எங்கள் அனைவர்களையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக இந்த மதரசாவிற்காக வேண்டி உலகத்தில் எங்கெங்கெல்லாம் மதரசா நடைபெறுகிறதோ இறைவா, அந்த மதரசாவிற்காக வேண்டி யார் யாரெல்லாம் உழைக்கிறார்களோ, உடலாலும் பொருளாலும் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் இறைவா, அவர்களுக்கு எல்லா விதமான ஆயுளையும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அந்த பெருமக்களுக்கு நீ வழங்கிடுவாயா. யா அல்லாஹ், கியாமத் நாள் வரைக்கும் மதரசா நடைபெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா ஊர்களுக்கும் எங்களுடைய ஊர் மதரசா முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த மதரசாவிற்கு தந்தருள்வாயாக. எல்லா எந்த விஷயங்களாக இருந்தாலும் முன்னுதாரணமாக இந்த மதரசாவை பார்த்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை இந்த மதரசாவிற்கும் இந்த மதரசாவினுடைய பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக. இறைவா, நாங்கள் கேட்க தெரியாதவர்களாக இருக்கிறோம் இறைவா, நீ கொடுக்க தெரிந்தவனாக இருக்கிறாய் இறைவா, எல்லா விதமான கயிறு பரக்கத்துகளை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இருக்கக்கூடிய குழந்தைகளே யாருக்காவது நினைவாற்றல் குறைவாக இருந்தது என்று சொன்னால் இன்று ஓதப்பட்ட ஸலவாத்தினுடைய பரக்கத்தால் அந்த பிள்ளைகள் அனைவர்களுக்கும் நினைவாற்றலை, அபாரமான ஆற்றலை அந்த குழந்தைகளுக்கு தந்தருள்வாயாக. இறைவா.
இந்த ஸலவாத்தின் மூலமாக அந்த பிள்ளைகள் நல்ல முறையிலே தேர்வு எழுதுவதிலும் சரி, படிப்பிலும் சரி, எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைகளாக ஆக்கி தந்தருள்வாயாக. இறைவா, இந்த குழந்தைகள் கலெக்டராகவும் எல்லா விதமான வக்கீலாகவும் அரசாங்க துறைகளில் சாதிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குழந்தைகளுக்கு வழங்குவாயாக. இறைவா, இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.